வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ரிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே சென்ற பதிவில் நாம் கர்ணனிடமிருந்து யாசகமாக வரம் கேட்டார் இறைவன் கிருஷ்ணர் என்று கண்டோம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், கிருஷ்ணனே அஞ்சி நடுங்கிய ஒரு வீரனை பற்றி காண இருக்கிறோம். அதாவது ஏகலைவனை பற்றி முழுமையாக காண இருக்கிறோம். ஏகலைவன் என்பவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் நிசாத தேசத்து மன்னர் ஆவார். மேலும் நிசாத தேசத்து மன்னரின் மகனான இரண்யதனுசுவின் மகனும் ஆவார். எனவே இவ்வாறு சிறப்புமிக்க ஏகலைவன் ஒரு வேடர் குலத்தை சேர்ந்தவர். மேலும் மலைவாழ் மக்களில் ஒருவரான மலைவாழ் மக்களும் ஆவார். இவர் தனுர் வித்தையை பெரிதும் போற்றினார். மேலும் தனுர் வித்தையை பயின்று பல்வேறு வீர செயல்களை புரிய வேண்டும் என்பதற்காகவே மேலும் அந்த எண்ணத்திலேயே தனுர் வித்தையை கற்க முயற்சி செய்தார். ஆனால் அவரால் கற்க முடியவில்லை. பிறர் அவர் பல்வேறு முயற்சிகள் செய்து அதை கற்க முயற்சி செய்தார். மேலும் இவர் குரு துரோணாச்சாரியரிடமிருந்து தனுர் வித்தையை பயில முயற்சி செய்தார். குரு துரோணாச்சாரியார் ஒரு குருகுலம் அமைத்திருந்தார். அதை கண்டு இருந்தார். மேலும் அதை கண்டு சென்று தனுர்வித்தையை பயில முயற்சி செய்தார் குரு துரோணாச்சாரியாரிடமிருந்து. ஆனால் நாம் எவ்வாறு சென்று பயில்வது, மேலும் அவரிடம் சென்று எவ்வாறு முறையிடுவது என்ற பல்வேறு கேள்விகள் ஏகலைவன் மனதில் இருந்தது. குரு துரோணாச்சாரியாரிடமிருந்து தனுர்வித்தையை அவரால் பயிர முடியவில்லை. மேலும் குரு துரோணாச்சாரியாரை தனது மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு குரு துரோணாச்சாரியாரின் உருவத்தை ஒரு களிமண் பொம்மையாக செதுக்கி வைத்து அதை ஒரு சிற்பமாக ஆக்கி அவரை தன் குருவாக வணங்கிக் கொண்டு அவரிடமிருந்து ஆசி பெற்று போர்க்கலையை பயில ஆரம்பித்தார். அவர் குருகுல வகுப்பில் என்ன நடத்துகிறாரோ அதனை தானாகவே கற்றுக்கொண்டு மேலும் அதனை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அவருக்கு தெரியாத வேளையில், அதாவது குரு துரோணாச்சாரியார் சீடர்களுக்கு பாடம் நடத்தும் வேளையில் அவருக்கு தெரியாமல் அதனை கவனித்து கொண்டு அவர் தினமும் வீட்டில் செய்து பயிற்சி மேற்கொண்டு பெரும் தனுர் வித்தையாக கற்ற வேண்டும் என்ற காரணத்தினாலே பயிற்சி செய்து கொண்டிருந்தார் தனுர் வித்தையை. இறுதியாக ஒலியை கேட்டு குறிவைக்கும் தாக்கும் சப்தவேத அலையான சப்தவேத அஸ்திரத்தையும் கற்றார். சப்தவேத அஸ்திரத்தில் மேலும் சப்தவேத வில் வித்தியையில் அவர் தேறிவிட்டார். இதனை கண்ட அர்ஜுனன் சற்று திகைத்து போனான். எனவே அர்ஜுனன் இதை பற்றி குருதேவரிடம் வினவினார். ஏன் குருதேவா, உங்களுக்கு இன்னொரு மாணவன் இருக்கிறான் என்று கூறவில்லையா? எனக்கு மட்டும்தான் தான் சப்தவேத அஸ்திரத்தை கற்றுத் தருவதாக வாக்கு அளித்தீர்கள். பிறகு எப்படி ஏகலைவன் என்ற இன்னொருவன் இதை கற்றுக்கொண்டு முயற்சி செய்து பல்வேறு சக்திகளை வெளிப்படுத்தி பல்வேறு வித்தைகளை செய்கிறான் குருதேவா என்று வினவினான் அர்ஜுனன். அப்போது குருதேவர் சற்று திகைத்து போனார். எனவே அந்த ஏகலைவனை நான் காண வேண்டும், அவரை இங்கு அழைத்து வா அர்ஜுனா என்று ஆணையிட்டார். எனவே குரு துரோணாச்சாரியாரின் அறிவுரைப்படி ஏகலைவனை சந்திக்க முயற்சி செய்தார் அர்ஜுனன். எனவே இருவரும் சேர்ந்து ஏகலைவனை சந்திக்க முயற்சி செய்தார். மேலும் சந்தித்தார்கள். குரு துரோணாச்சாரியார் ஏகலைவனை பார்த்து ஒன்று கேட்டார். நீ யார் மகனே, உன் பெயர் என்ன, நீ எவ்வாறு இந்த வித்தியை கற்றாய் என்று குரு துரோணாச்சாரியார் வினவினான் ஏகலையிடமிருந்து. புது ஏகலைவன் கூறுவார், உங்களை நான் தினமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கேன் குருதேவா. உங்கள் பயிற்சிகளை அனைத்தும் கற்றுக்கொண்டு நீங்கள் கற்றுக் கொடுக்கும் பாடங்களை அனைத்தையும் நான் உள்வாங்கிக் கொண்டு தினமும் வீட்டில் வந்த பின் நான் அதனை பயிற்சி செய்து உங்களுக்கே தெரியாமல் கவனித்துக் கொண்டு அதனை நான் பயிற்சி செய்து முழுமையாக தேறிவிட்டேன் குருதேவா என்று உரைத்தார் ஏகலைவன். அப்போது குரு துரோணாச்சாரியார் ஒன்று யோசித்தார். எனவே இவனை விட்டுவிட்டால் நாளை அஸ்தினாபுரத்திற்கு எதிராகவே இவன் அஸ்திரம் ஏந்துவான். மேலும் இவனை விட்டுவிட்டால் பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன் தலை சிறந்த வில்வீரனாக இருக்க முடியாது, மேலும் தலை சிறந்த வீரனாக வாழ முடியாது என்று உணர்ந்து கொண்ட குருதேவர் இவனை வீழ்த்துவதற்காக ஒரு சதித்திட்டம் தீட்டினார். எனவே குருதேவர் என்ன செய்தார் என்றால், அவரை தன் மாணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை, அதை நீ செய்வாயா என்று வினவினார். அதற்கு ஏகலைவன் சம்மதித்தார். எனக்கு நீ தட்சணை வழங்க வேண்டும் ஏகலைவா, நீ அதற்கு தயாரா என்று வினவினார். சரி குருதேவா, கூறுங்கள், என்ன தட்சணை உங்களுக்கு வேண்டும், நான் இப்பொழுது கூட தருகிறேன் என்றார். குரு துரோணாச்சாரியார் ஏகலைவனிடம் ஒன்று வினவினார். உனது வலது கையில் உள்ள கட்டை விரலை எனக்கு தானமாக வழங்கு ஏகலைவா என்று உரைத்தார். அப்பொழுது சற்றும் யோசிக்காமல் தன் வாளை எடுத்துக்கொண்டு தன் வலது கையில் உள்ள கட்டை விரலை வெட்டி குரு துரோணாச்சாரியாருக்கு அதை தானமாக வழங்கினார். பிறகு குரு துரோணாச்சாரியார் ஒன்று வினவினார். நான் உன்னை என் மானசீக குருவாக குரு துரோணாச்சாரியாரை அறிவுரையை நீ ஒன்று கேட்பாயாக ஏகலைவா, உன்னை நான் என் மாணவனாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். என் அறிவுரையை நீ கேட்க வேண்டும், என் ஆணைக்கு நீ இணங்க வேண்டும் என்றார். என்ன குருதேவா கூறுங்கள் என்றால், என்னை இனிமேல் தனுர்வித்தையை பயிலக்கூடாது எனக்கு தெரியாமல், மேலும் இந்த அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடாது, வேறு எங்கேயாவது சென்று விடு என்று உரைத்தார். தங்களின் ஆணைப்படியே குருதேவா என்று தன் கட்டை விரலை இழந்த ஏகலைவன் அங்கிருந்து சென்று மகத தேசத்துக்கு புறப்பட்டு விட்டார். எனவே பிறகு உலகத்தால் அங்கீகரிக்கப்படாத ஏகலைவன் சிறந்த வீரனான ஜராசந்தனால் அங்கீகரிக்கப்பட்டார். அதாவது சக்கரவர்த்தி ஜராசந்தனால் அங்கீகரிக்கப்பட்டார். ஜராசந்தனின் சேனை படை தளபதியாகவும் நியமிக்கப்பட்டார். ஜராசந்தனின் வலது கையாகவும் திகழ்ந்தார். எனவே ஜராசந்தனுடன் சேர்ந்து பல்வேறு யுத்தத்தில் மேற்கொண்டார். மேலும் பல்வேறு யுத்தத்தை நடத்தினார், வழி நடத்தினார். மேலும் பல்வேறு வீரர்களையும் பல்வேறு நாட்டு சக்கரவர்த்தியையும் வெற்றி கொண்டு அவர்களுக்கு வெற்றி வாகை சூடி தந்தார். எனவே உலகத்தாரால் ஜராசந்தன் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டார். சக்கரவர்த்தி ஜராசந்தன் என்ற பெயர் வந்ததற்கான முழு காரணம் ஏகலைவனை தான் சாரும். ஏகலைவன் தான் இவருக்கு படை தளபதியாக நியமிக்கப்பட்டு பல்வேறு வீரச் செயல்களை புரிந்து இவர்களுக்கு இத்தனை புகழினை வழங்க செய்தார். இவ்வாறு சிறப்புமிக்க ஏகலைவன் கிருஷ்ணனின் சூழ்ச்சியால் தான் கொல்லப்பட்டார் போரில் உச்சத்தில். இறுதியாக ஜராசந்தன் தன் மருமகனான கம்சனை வதைத்த கிருஷ்ணனை பழிதீர்க்க வேண்டும் என்பதற்காகவே துவாரகைக்கு படையெடுத்து சென்றார். அவர் துவாரகைக்கு 18 முறை படையெடுத்து சென்றதாக புராணம் குறிப்பிடுகிறது. மேலும் 18 முறை கிருஷ்ணனை தாக்க முயற்சி செய்தார். ஆனால் அவர் தப்பித்து விட்டார். 18 முறை நம்மீது படை எடுத்து நம்மளை முயற்சி செய்த ஜராசந்தனை எப்படி வெற்றி கொள்ள வேண்டும் என்று கிருஷ்ணன் ஆலோசனை நடத்தினார். மேலும் இவர்களுக்கு வெற்றியின் காரணம் என்னவென்றால், ஏகலைவன் என்ற தலை சிறந்த வில்வீரன் தான் இவர்களுக்கு இவ்வாறு வெற்றியை ஈட்டி தருகிறார். எனவே ஏகலைவனை நாம் வதம் செய்துவிட்டால் ஜராசந்தனை நாம் எளிதாக வெற்றி கொள்ள முடியும் என்று மந்திரிகள் ஆலோசனை கூறினார்கள். எனவே ஏகலைவனை வதைக்க சதித்திட்டம் தீட்டினார் கிருஷ்ணர். எனவே மதுராவிலிருந்து படையெடுத்து வந்த கம்சனின் மாமனான ஜராசந்தன் துவாரகைக்கு புறப்பட்டார். மேலும் துவாரகையை முழுமையாக சேதப்படுத்தினார். துவாரகையை தாக்க முயற்சி செய்தார். மேலும் துவாரகையும் தாக்கிவிட்டார். பல்வேறு வீரர்களை கொத்து கொத்தாக கொன்று விட்டார். தன் சேனாபதியின் படை தளபதியான ஏகலைவனின் முயற்சியின் ஆள். கிருஷ்ணனை இதனை உணர்ந்து கொண்டு ஏகலைவனை விட்டுவிட்டால் நாளை நமக்கே எதிரியாக மாறிவிடுவான். மேலும் பாண்டவர்களுக்கும் இவன் எதிரியாக மாறிவிடுவான். பாண்டவர்களை கூட அழித்து விடுவான். மேலும் பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனை கூட வீழ்த்தி விடுவான் என்று எண்ணிய கிருஷ்ணன் என்ன செய்தார் என்று தெரியுமா உங்களுக்கு? ஏகலைவனை சாய்ப்பதற்காகவே ஒரு திட்டம் தீட்டினார் கிருஷ்ணன். மேலும் போரில் தன் மகனான சாம்பனை கொல்ல முயற்சி செய்த ஏகலைவனை கொன்றுவிட்டார். அது எப்படி என்றால், சாம்பனுக்கும் ஏகலைவனுக்கும் இடையே கரும்போரானது நடைபெற்று கொண்டு இருந்தது. எனவே சாம்பனை வீழ்த்தி விட்டான் ஏகலைவன். சாம்பனை கொல்ல முயற்சி செய்யும் போது சாம்பன் கிருஷ்ணனால் காப்பாற்றப்பட்டான். இறுதியாக கிருஷ்ணனுக்கும் ஏகலைவனுக்கும் இடையே போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. எனவே கிருஷ்ணனுக்கும் ஏகலைவனுக்கும் தொடர்ந்து போரானது நடைபெற்று கொண்டு இருந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் சளைக்காமல் போர் செய்தனர். ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இருவரின் உடம்பிலிருந்து குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. உதாரணமாக இருவரும் ஈட்டி எறிந்து போர் புரிந்தார்கள். பிறகு கதாயுதத்தில் போர் புரிந்தார்கள். பிறகு வாள்வீச்சு, மேலும் தங்களது கோடாரியை வைத்து போர் புரிந்தார்கள். எனவே அனைத்து அஸ்திரங்களும் உடைந்து போய்விட்டன. எனவே வில்வீரனான ஏகலைவன் தனது வில்லினை கொண்டு பல அம்புகளை கிருஷ்ணன் மீது செலுத்தினார். எனவே கிருஷ்ணன் தனது வில்லினை வைத்து பல அம்புகள் ஏகலைவன் மீது செலுத்தினார். எனவே அந்த யுத்தமும் நடுநிலையாக போய்விட்டது. எனவே இதனை உணர்ந்த கிருஷ்ணன் இவனை விரைவாக வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே ஒரு சதித்திட்டம் தீட்டினார். எனவே கோபம் கொண்ட கிருஷ்ணர் ஏகலைவனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தனது சுதர்சன சக்கரத்தை மனதில் தியானித்து அதனை வரவழைத்தார். எனவே சுதர்சன சக்கரத்தை ஏவி ஏகலைவனின் சிரத்தை சீவி விடுவோம், மேலும் சிரத்தை வெட்டி விடுவோம் என்று முயற்சி செய்தார். அப்பொழுது ஒன்று யோசித்தார், இது தர்மம் கிடையாது. மேலும் ஏகலைவன் ஒரு தலை சிறந்த வில்வீரன் ஆவான். மேலும் தனது குரு துரோணாச்சாரியார் ஆணைப்படி கட்டை விரலையும் இழந்தான். அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தினால் மட்டுமே ஜராசந்தனிடம் இருந்து சேர்ந்து அவன் இவ்வாறு செய்கிறான். எனவே இந்த வீரனை அவமானம் செய்யக்கூடாது, மேலும் இவனுக்கு தக்க தண்டனை மட்டுமே வழங்க வேண்டும் என்று உணர்ந்த Krishna Sudarshana சக்கரத்தை எடுத்து அவரை தலையை வெட்ட முயற்சி செய்யும் பொழுது அவரை அந்த தர்மமானது தடுத்து விட்டது. எனவே அதனை திரும்ப பெற்றுக்கொண்டு பிறகு மல்யுத்தம் புரிந்தார். மல்யுத்தத்தில் இருவரும் சளைக்காமல் போர் செய்தார்கள். மேலும் இவனை விட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே கிருஷ்ணன் அவரை வீழ்த்தி விட்டார் மல்யுத்தத்தில். பிறகு அவரை தலையை மண்ணில் அழுத்தி அவரை கொலை செய்ய முயற்சி செய்தார். மேலும் அவர் தலையை மண்ணில் அழுத்திவிட்டு அவரின் மண்டை ஓட்டை நொறுக்கி உடைத்து கொன்றார். எனவே ஏகலைவன் இவ்வாறு தான் கிருஷ்ணனால் சிரம் சிதைக்கப்பட்டு மண்ணில் சாய்க்கப்பட்டார். சுதர்சன சக்கரத்தால் கொல்லப்படவில்லை. அவர் கிருஷ்ணனால் தலை உடைக்கப்பட்டுதான் கொல்லப்பட்டார். எனவே வீரமிகு வில்வீரனான ஏகலைவன் இவ்வாறு தான் வதம் செய்யப்பட்டார் கிருஷ்ணனால். பிறகு ஜராசந்தன் ஏகலைவனை இழந்த காரணமாக சிதறி ஓடினார்கள். மேலும் அனைத்து படைகளும் சிதறி ஓடின. எனவே ஜராசந்தன் கிருஷ்ணனை பிறகு நான் உன்னை வதம் செய்வேன் என்று சூளுரைத்துக் கொண்டே அங்கிருந்து சென்று விட்டார். பின்பு கிருஷ்ணனின் சூழ்ச்சியால் இரண்டாக கிழிக்கப்பட்டு கொல்லப்பட்டார் பீமனால். இது உங்களுக்கே தெரியும். எனவே ஏகலைவன் மண்ணில் சாய்ந்து விட்டார். பின்பு கர்ணனின் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். நாம் முன்பதிவில் கண்டோம். இவர்கள் ஒருவேளை போரில் கலந்து கொண்டால் இருவரும் சேர்ந்து கௌரவர்களுக்குத்தான் ஆதரவாக இருந்திருப்பார்கள். எனவே பல்வேறு சூழ்ச்சிகளை செய்துதான் 6 முறை கொல்லப்பட்டு 7வதாக தான் அர்ஜுனன் கர்ணனை கொன்றான். இது உலக வழக்கம், மேலும் அனைவருக்கும் தெரிந்த புராணம். மேலும் கிருஷ்ணன் போரில் ஏகலைவனை கொல்லாமல் விட்டிருந்தால் இவரும் கௌரவர் பக்கம்தான் நின்றிருப்பான். எனவே அர்ஜுனனை வதம் செய்வதற்காகவே அர்ஜுனனை வெகு எளிதாகவே வெற்றி கொண்டிருப்பான். எனவே இதனை உணர்ந்த கிருஷ்ணர் போரில் கலந்து கொள்ளா வண்ணம் செய்துவிட்டு ஜராசந்தன் போரிலே, அதாவது மதுராவிற்கும் துவாரகைக்கும் இடையில் நடந்த போரிலே ஏகலைவனை வதம் செய்து விட்டார். எனவே ஏகலைவன் இன்று போர்க்களத்தில் இல்லை. கிருஷ்ணன் கர்ணன் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறான் என்று உணர்ந்து கொண்ட கர்ணனை வீழ்ச்ச செய்ய முயற்சி செய்தார். ஆனால் கர்ணனும் சிறந்த வீரர் ஆவார். தானத்தில் சிறந்த வீரர், தர்மத்தில் சிறந்த வீரர், புண்ணிய ஆத்மா.
தர்ம சிந்தனை உடையவர், நல்ல மனிதர், உத்தம மனிதர், மேலும் புண்ணியவானும் ஆவார். எனவே கர்ணனும் ஏகலைவனும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டு இருந்தால் இருவர்களும் நண்பர்களாகவே மட்டுமே இருந்திருப்பார்கள். எனவே இருவரும் துரியோதனனுக்கு ஆதரவாக குருஷேத்திரத்தில் கலந்து கௌரவர்களுக்கு துணை நின்று போர் புரிந்திருப்பார்கள். எனவே ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் இருவரும் நேருக்கு நேராக போர் செய்தால் யார் வெற்றி பெறுவார்கள் என்றால், ஏகலைவனோ ஒரு சிறந்த வீரனாவார். கட்டை விரலை இழந்தும் ஆள்காட்டி விரல் மேலும் நடு விரலை வைத்துக்கொண்டு புதியதாக ஒரு வில்வித்தையை கற்றுக்கொண்டு அதில் தேர்ச்சி பெற்று சிறந்த வீரனாக திகழ்ந்தார். ஆனால் கர்ணன் பிறப்பில் இருந்து சூரியனின் அம்சத்தால் பிறந்தார். மேலும் சூரிய பகவானின் மறு உருவமே இவரே ஆவார். மேலும் இவர் பிறக்கும் பொழுது கவசமும் குண்டலமும் சூரிய பகவானால் அருளப்பட்டது. மேலும் இவருக்கு பார்கவாஸ்திரம், அஞ்சலிகா சக்தி, வாசவி சக்தி, பாசுபதாஸ்திரம் மற்றும் நாராயணாஸ்திரம் மட்டுமே கிடையாது. பிரம்மாஸ்திரம், பிரம்மசிராஸ்திரம் அனைத்தும் உண்டு. எனவே சிவனின் மற்றும் பெருமாளின் அம்சமான பார்கவாஸ்திரம், சுபதாஸ்திரம், நாராயணாஸ்திரம் இதை தவிர அனைத்து அஸ்திரம் இவர்களுக்கு உண்டு. எனவே சிறந்த வீரனாவார் கர்ணன். மனித குலத்தில் சிறந்த வில்வீரன் ஏகலைவன் ஆவார். ஆனால் கர்ணன் தேவகுலத்தில் சிறந்த வில்வீரன் ஆவார். எனவே வில்லாளி மாவீரன் என்றால் அது கர்ணன் மட்டுமே. கர்ணனின் வீரமானது தேர் சக்கரத்தை ஓர் அடிக்கு பின்னுக்கு தள்ளியது. இது பிரபஞ்சத்தையே ஓர் அடிக்கு பின்னே தள்ளியதற்கு சமமாகும். ஆனால் கிருஷ்ணன் ஏகலைவனை வதம் செய்து விட்டார். எனவே கர்ணனின் வீரம் அளப்பரியது. கர்ணன் தான் தலை சிறந்த வீரர் என்று அவர் அர்ஜுனனிடம் உரைத்தார். அர்ஜுனா, கர்ணனை சூழ்ச்சி செய்யாமல் நம்மால் வெற்றி கொள்ள முடியாது. எனவே கர்ணனின் வீரத்தை நாம் புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்று உரைத்தார். கிருஷ்ணன் அறிவுரையும் வழங்கினார். கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் போர் நடந்தால் கர்ணன் தான் சிறந்த வீரனாக திகழ்ந்திருப்பார். ஆனால் இருவர்களுக்கும் இடையே போர் நடக்காது. இருவரும் நண்பர்களாகத்தான் இருந்திருப்பார்கள். எனவே இருவரும் சேர்ந்து அர்ஜுனை மட்டும்தான் வதைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பார்கள். இதுவே இந்த கதையின் முடிவாகும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள். உங்களுக்கு அனைத்து நன்மையும் அவரே செய்வார். உங்களை அவர் கைவிட மாட்டார். உங்களுக்கு நன்மையை மட்டும் செய்வார். ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ ராம். உங்களுக்கு வாழ்வில் பல துன்பங்கள் வந்தாலும் அதை சமாளித்து எதிர்நீச்சல் போடுங்கள். மேலும் வாழ்க்கையை அஞ்சாதீர்கள். தொடர்ந்து போராடுங்கள். வெற்றியானது உங்களுக்கு நிச்சயம் வந்து கிடைக்கும். புண்ணிய காரியத்தில் நீங்கள் வாழ்க்கையில் செய்ய இருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.